Welcome to my YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, Unmatched Aura, அதாவது ஒரு டீமுக்கு ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை செட் பண்ணி கப்படித்து அந்த டீமையே வந்து பெருமிதம் கொள்ள உறுதுணையாக இருக்கிற ஒரே ஆளுனா நம்ம trent boult. கேள்விப்பட்டிருக்கீங்க? நியூசிலாந்தோட ஃபாஸ்ட்டு லெஃப்ட் ஆர்ம் பவுலர் தான். இவரை பற்றி கேள்விப்படாதவங்க இருக்கவே மாட்டாங்க. மெயினாக இந்தியன் பேட்ஸ்மேன், இந்தியன் ஃபேன்ஸ் மறக்க முடியாத பல சம்பவத்தில் பண்ணியிருக்கிறப்ப நம்ம தலைவன் ஒரு ஒரு செட்டாப்பில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீக்கில் இருந்தாப்புல இவர் பார்த்தாலே மிரள்வாங்க. அந்த மாதிரி தலைவன் வேறு மாதிரி. இவர் பண்ண சம்பவத்தை பாருங்கள். IPL ஆகட்டும், ஒரு நாக் அவுட் ஸ்டேஜ் மேட்ச் ஆகட்டும், இன்டர்நேஷ்னலில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது footballer, only cricketer who made cricketer look like football அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு பேர் போனவர் நம்ம trent bolt தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்பாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோலு 0, அப்புறம் 2க்கு 3, 4க்கு 2, அப்புறம் 3க்கு 5, இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் நம்மால் செட் பண்ணியிருக்காரு. அதாவது பவர் பிளேலேயே இவர் வந்து என்ன பண்ணிடுவாரோ அந்த மாதிரி பவுலரு, வேற மாதிரி, இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் பவுலிங் பண்ணுவாப்புல. கிட்டத்தட்ட அங்கே பாருங்க, 5க்கு 3 India vs New Zealand semi-final 2019இல். அதுக்கப்புறம் மும்பை வாஸ் சிஎஸ்கேல 3க்கு 3, அதாவது 3 ரன்னுக்கு 3 விக்கெட்டு. அதுக்கப்புறம் ஜிடியோட ஒரு சம்பவம், ஆர்ஆரில் பிரான்சிஸ்கா ஆடும்போது 5க்கு 1 விக்கெட்டு. அதுக்கப்புறம் எஸ்ஆர்எஸ் ஆர்ஆர் ஆடும்போது 0க்கு 2 விக்கெட்டு. அதுக்கப்புறம் ஆர்ஆர் டிசி ஆடும்போது 0க்கு 2 விக்கெட்டு. அதுக்கப்புறம் ஆர்சிபி ஆர்ஆர் ஆடும்போது 0க்கு 1 விக்கெட்டு, ஃபஸ்ட்டு பால்லே விக்கெட்டு. இந்த மாதிரி சம்பவமெல்லாம் யாருனால பண்ண முடியும்? ட்ரெண்ட் போல்ட்னால மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜிடியோட ஆர்ஆர் மேட்ச்சு 5க்கு 1 பவர் பிளேயில் மொதல் ஓவரு தலைவங்கிட்ட பாலை கொடுத்தோம்னா மொதல் ஓவர்லேயே ஒரு விக்கெட்டு 2 விக்கெட்டு சாலிடாக எடுத்துருவாப்புல. நம்ம வந்து பயப்படவே தேவையில்லை. trent boult கையில் பந்தை கொடுங்கள், ஃபஸ்ட் ஓவரில் விக்கெட்டை நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி trent bolt. இவரை வந்து நம்ம மறக்கவே முடியாது. இப்போ ரீசன்ட் டைமில் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார் இன்டர்நேஷ்னலில். பட் இருந்தாலும் IPL comeback கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம மும்பை இந்தியன்ஸுக்கு வந்திருக்கிறாப்புல. ஏன்னா எம்ஐ கேப்டவுனில் சவுத் ஆப்பிரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ கேப்டன் பிரான்சிஸ்காக ஆடி பல பேட்ஸ்மேனாக கதற விட்டு அங்கே எம்ஐ கேப்டனுக்கு கப்பு வாங்கி கொடுத்தவர் நம்ம trent bolt. இப்போ மும்பை இந்தியன்ஸுக்கும் கப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லி இவர் வந்து இறங்கியிருக்காப்புல. இப்போ மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா Mi vs RR, Mumbai home கிரவுண்டில் இருந்தாலும் மும்பையே வச்சு செஞ்சுருக்காப்புல. ஒரு காலகட்டத்தில் ஆர்ஆருக்கு எகெயின்ஸ்டாக ப்ளே பண்ணி 2 ரன்னுக்கு ஒரு விக்கெட்டை போட்டிருக்காரு. மெயினாக ரோஹித் சர்மாவோட விக்கெட்டுன்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பல சம்பவங்கள் பண்ணால் இவரை ஏன் வந்து ஆக்ஷனில் பை பண்ணாமல் போவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால தான் பழைய ஆரூரா கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி மும்பை மேனேஜ்மெண்ட் ட்ரெண்ட் போல்ட்டை வந்து எடுத்துருக்குறாங்க. இவரோட சாதனைக்கு வந்து யாருமே வந்து ஈடாக முடியாது. அதாவது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நியூசிலாந்துலேயே one of the legend of பவுலர்னு நான் சொல்லுவேன். ஷேன் பாண்ட், டிம் சவுதி, இந்த மாதிரி ஜேம்ஸ் பிராங்க்லின், இந்த மாதிரி பெரிய பவுலர்களை மத்தியில் நம்ம ட்ரெண்ட் போல்ட்டும் இருக்கிறாப்புல. இப்போ என்னமோ லாக்கி பெர்கியூசன், கெயில் ஜேமிசன் இந்த மாதிரி பெரிய பெரிய பவுலர்ஸாக உருவாகுறாங்க. பட் இருந்தாலும் trent boult மாதிரி ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் இன்னமும் அந்த அணிக்கு கிடைக்கல. ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியில் ஃபைனலில் கப்பு தோற்று இருக்காங்க. அது trent boult மட்டும் இருந்தால் வேறு மாதிரி சம்பவம் ஆகிருக்கும். தலைவன் வேறு மாதிரி அந்த இடத்துல trent boult இல்லாதனால தான் வந்து கப் அடிச்சிருக்காங்க இந்தியன் டீமு. அவர் இருந்தாலும் 5 ரன்னுக்கே 3 விக்கெட்டை தூக்கி விட்டுருப்பாரு. இந்த பிக்சரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அந்த பிரேம் பாருங்க ஜி, வேறு மாதிரி வேறு மாதிரி. மீ என்ன devil bro is aura, unmatched aura அப்படிங்கிற மாதிரி தான் தலைவன் வேறு மாதிரியான சம்பவம் பண்ணியிருக்கிறாப்புல. பவர் பிளேயில் ஃபஸ்ட்டு 4 ஓவர், அதாவது இவரோட ஃபஸ்ட்டு 3 ஓவர் வீசிடுவாப்புல. அந்த 3 ஓவர் பவர் பிளேலேயே இவருக்கு கொடுத்துருவாங்க. டெத்தில் ஒரு ஓவர் தான். டெத்தில் வந்து பெரிய பர்ஃபார்மன்ஸ் இவருக்கு கிடையாது, டெத் ஸ்பெஷலிஸ்ட்டு இவர் இல்லை. பட் ஆனால் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸில் தலைவன் ஆப்னண்ட்டுக்கு பயத்தை காமிச்சிருவாப்புல. அதுக்காகவே வந்து இவரை வந்து ஆக்ஷனில் வேறு மாதிரி பவுலருன்னு சொல்லிட்டு ஆக்ஷனில் வந்து போட்டி போட்டு சண்டை போட்டுக்குவாங்க இவரை பிக் பண்ணுறக்கு. ஆனால் அந்த மாதிரி தான் இவர் சம்பவம் பண்ணி வச்சுருக்கிறாரு. ஆப்பனண்ட் பவுலர்ஸ் ஆகட்டும், ஆப்பனண்ட் பவுலர்ஸும் பேட்ஸ்மேன் 2 பேர்த்தையும் மிரள விட்றதுல வேறு மாதிரி. trent boult எப்படிப்பட்ட பவுலர்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.